சரண்யா மதுரை மத்திய தொகுதியின் மாநகர பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிரணி தலைவியாக பணியாற்றக்கூடியவர். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய கார்களில் செருப்பு வீச்சுக்கள் நடக்கிறது. இந்த செருப்பு வீச்சு நடத்தியவர் தான் இந்த சரண்யா. அவருடைய கணவர் சண்முக சுந்தரம் கொரோனா நோயால் தாக்கப்பட்டு இறந்து போனதற்கு அப்புறம் பட்டுக்கோட்டை உதயசூரியபுரம் என்ற பகுதியை சார்ந்தவர் பாலன். இவருக்கும் சரண்யாவிற்கும் ஒரு நெருக்கம் ஏற்படுகிறது. வந்த ரெண்டு ஆண்டுகளில் அல்லது மூன்று ஆண்டுகளில் இப்படி தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் பாகம் பிரித்ததைப் போல பிரித்து சரண்யாவுக்கு எழுதி கொடுக்கிறானே என்று மூத்த மனைவி ராசு ஆதங்கப்பட்டதின் விளைவு. இப்போ ராசுவும் துர்காவும் தான் ஒரு சதித்திட்டத்தை தீட்டுகிறார்கள். இரவு கடையை சாத்திவிட்டு நூறு மீட்டர் நூற்றம்பது மீட்டர் நடந்து செல்லுகிற போதே அங்கே முடிச்சிடறான். முதல் வெட்டே தலையில மாறி மாறி கிட்டத்தட்ட பதிமூன்று பதினாலு இடங்களில் தலையிலேயே வெட்டுகிறார்கள். பட்டுக்கோட்டையில் இருந்த கபிலனும் குகனும் பார்த்திபனும் எப்படி மதுரையிலே போய் சரண்டர் ஆக முடியும்? அப்போ அங்கே யாரோ ஆள் இருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய சிந்தனையாளர் திரு முகில் வீரப்பன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜகவினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய சரண்யா அப்படின்றவங்க மர்மமான முறையில கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இவர்களுடைய பின்னணி அப்படின்னு பார்க்கும் பொழுது பிடிஆர் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் மீது செருப்பை வந்து எரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல இவங்க வந்து பெரிய பிரபலமானாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. அண்ணாமலை அவர்களுடைய சேர்ந்து பயணித்த நபராகவும் இருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட நபர் இப்போ தற்போது மர்மமான முறையில கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. இந்த கொலை சம்பவத்திற்கான பின்னணி என்னவா இருக்கும்? இவங்க இவர்களை பற்றியும் இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியை பற்றியும் சொல்லுங்க.
முதல்ல இந்த சரண்யா மதுரை மத்திய தொகுதியின் மாநகர பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிரணி தலைவியாக பணியாற்றக்கூடியவர். முன்னாள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு மிகவும் நெருக்கமானவர். அவருடைய கணவர் சண்முக சுந்தரம். இரண்டு ஆண் பிள்ளைகள், சாமுவேல் வயது பதினைந்து, சரவணன் வயது பதிமூன்று. அமைதியான குடும்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உலகம் முழுவதும் கொரோனா நோய் தாக்கியிருந்த போது சண்முக சுந்தரம் கொரோனாவில் வீழ்த்தப்படுகிறார். முப்பத்தைந்து வயதாக இருக்கக்கூடிய சரண்யா அண்ணாமலைக்கு மிக நெருக்கமாக இருந்தாலும் கூட அரசியல் தளத்தில் மதுரை மாநகரில் தீவிர களப்பணிய பண பணியாற்றியவர். முப்பத்தைந்து வயதான சரண்யா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் இறந்து விட்டார். அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக மதுரையிலே பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் மலர் வளையம் வைத்து வீரவணக்கத்தை செலுத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தமிழகத்தினுடைய நிதித்துறை அமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், அவருடைய குடும்பம் தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர் குடும்பம். அது திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அவருடைய தந்தையார் பழனிவேல் மிகப்பெரிய சபாநாயகராக பணியாற்றக்கூடியவர். இவர் ஒரு நிதித்துறை அமைச்சராக தமிழ்நாட்டு அரசில் அங்கம் வகித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அந்த இராணுவ படை வீரனுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக குழுமியிருந்த நேரத்தில் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய கார்களில் செருப்பு வீச்சுக்கள் நடக்கிறது. இந்த செருப்பு வீச்சு நடத்தியவர் தான் இந்த சரண்யா. கைது செய்யப்படுகிறார், சிறையில் அடைக்கப்படுகிறார், வழக்கை சந்திக்கிறார். வழக்கு போய் கொண்டிருக்கிறது மதுரை நீதிமன்றத்தில். அவருடைய கணவர் சண்முக சுந்தரம் கொரோனா நோயால் தாக்கப்பட்டு இறந்து போனதற்கப்புறம் கணவர் இல்லை. இந்த சமயத்தில்தான் பட்டுக்கோட்டை தஞ்சை மாவட்டம் உதயசூரியபுரம் என்ற பகுதியை சார்ந்தவர் பாலன். இவருக்கும் சரண்யாவிற்கும் ஒரு நெருக்கம் ஏற்படுகிறது. அந்த நெருக்கம் காதல், லிவிங் டுகெதர் என்கிற அடிப்படையிலே அந்த ஒரு தாக்கத்திற்கு அவர்கள் சென்று விடுகிறார்கள். சரண்யா மதுரையில் இருக்கிற போது தனிமையாக இருப்பதை உணர்ந்த பாலன் அவர்கள் பட்டுக்கோட்டைக்கு வரவழைத்து அங்கேயே வீடு எடுத்து ஏற்கனவே இவர் நடத்தி வைத்த ஐஎன்ஆர் டிராவல்ஸ் என்கிற நிறுவனமும், சரி நம்மளை நம்பி மதுரையிலிருந்து வந்துவிட்டார் சரண்யா, அவர்களுக்கு ஏதாவது ஒரு தொழிலை அமைத்து கொடுக்கலாம் என்று கருதி சரண்யா செராக்ஸ் என்கிற கடையை வைத்து கொடுத்து வருமானத்தை பார்க்கிறார். ஏற்கனவே பாலனுக்கு திருமணம் ஆகி பிள்ளைகள் இருக்கிறார்கள். மனைவி பெயர் ராசு, மகனாக கபிலன் இருக்கிறார், வயதுக்கு மூப்பு. இந்த பாலன் வந்து பட்டுக்கோட்டைக்கும் பக்கத்தில் கடுகப்புலிக்காடு என்கிற கிராமத்தை சார்ந்தவர். இவர் இப்பொழுது சரண்யாவை இரண்டாவது திருமணம் அல்ல, ஒரு மனைவியாக வைத்துக்கொண்டு குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த சரண்யாவிற்கு இரண்டு பசங்க இருந்தாலும் அந்த ரெண்டு பசங்களையும் பட்டுக்கோட்டைக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கே படிக்க வச்சு ஆளாக்கி கொண்டிருக்கிற கா காலகட்டத்தில் பாலனுக்கு ஏற்கனவே பட்டுக்கோட்டை பகுதியில் நிறைய சொத்துக்களை அவர் சேர்த்து வைத்திருக்கிறார். அந்த சொத்துக்களில் சரண்யாவிற்கு இப்பொழுது பாதி சொத்துக்கள் எழுதப்பட்டு முடித்துவிட்டது. வந்த ரெண்டு ஆண்டுகளில் அல்லது மூன்று ஆண்டுகளில் இப்படி தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் பாகம் பிரித்ததைப் போல பிரித்து சரண்யாவுக்கு எழுதி கொடுக்கிறானே என்று மூத்த மனைவி ராசு ஆதங்கப்பட்டதின் விளைவு. இந்த கடுகப்புலி கிராமத்தில் கொண்டாந்து ரெண்டாவது மனைவியை வீடு வாடகைக்கு பிடிச்சி வச்சிருந்தாலும் கூட தினந்தோறும் பட்டுக்கோட்டையில் வந்து உதயசூரியபுரம் அங்கே கடைக்கு வந்துட்டு போகிறதை வழக்கமாக வைத்திருக்கிறார். இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, இந்த கடையில் முக்கியமாக பணியாற்றக்கூடியவர் துர்கா என்கிற ஒரு பொண்ணு. இந்த துர்காவிற்கும் அந்த பாலனுடைய மூத்ததாரம் என்று சொல்லக்கூடிய ராசுக்கும் ஒரு பெரிய நெருக்கம். எதன் மூலமாக? அது அவருடைய மகன் கபிலன் மூலமாக ஒரு பெரிய நெருக்கத்தை உருவாக்குகிறது. இப்போ ராசுவும் துர்காவும் தான் ஒரு சதித்திட்டத்தை தீட்டுகிறார்கள். முதல்ல இருவரையுமே போட வேண்டும் என்பதுதான் இவருடைய திட்டம். யாரை? பாலனையும் அந்த சரண்யாவையும் போட வேண்டும் என்பது திட்டம். பட்டுக்கோட்டையில் ஒரு பெரிய திருவிழா நடக்கும்போது அந்த திருவிழாவில் வச்சு போட்டுடலான்னு முடிவெடுத்தாங்க. தப்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு கடைக்கிலேயே வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு முடியலை. மூன்றாவது முறையாகத்தான் நேற்றைய தினம் இரவு ஒன்பதே முக்கால் மணி அளவில் சரண்யா அவர்கள் செராக்ஸ் கடையை பூட்டுறாங்க. பாலன் வந்து இந்த ட்ராவல்ஸ் கடையை, ஐஎன்ஆர் ட்ராவல்ஸை பூட்டிட்டு வறுத்த சோறு என்று சொல்லக்கூடிய ஃப்ரைட் ரைஸை வாங்கிட்டு நான் அப்படியே வீட்டுக்கு வரேன், நீ அப்படியே நடந்து போயிரு என்று சொல்லிவிட்டு நடக்க ஆரம்பிக்கிறார் சரண்யா.
டிராவல்ஸ்.
அவர் இருசக்கர வாகனத்தில் போயிட்டு கடை வீதிக்கெல்லாம் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து பார்க்கும்பொழுது சரண்யா வீட்டுக்கு வரல. அங்கே இருந்த அந்த பசங்க சா சாமுவேல்ட்டையும் சரவணன்ட்டையும் கேட்குறாரு. கேட்கும் பொழுது இன்னும் அம்மா வரலைன்னு சொல்கிறாங்க. உடனே கடைக்கு வர்றாரு. வேகமாக வந்து கொண்டிருக்கிறாரு. இதுக்கிடையில் வெட்டுப்பட்ட சரண்யா ரத்த வெள்ளத்தில் ஒரு இடத்துல கிடக்கும்போது அதை சுற்றி ஒரு நாலஞ்சு பேர் நின்று கதறாங்க. கொலையாளிகள் மூன்று பேர் ஓடியதாக சொல்லப்படுகிறது. உடனடியாக நூற்றி எட்டுக்கு தொடர்பு கொண்டு உடனே இந்த பிணத்தை எடுத்துக்கொண்டு பட்டுக்கோட்டை அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார்கள். கபிலன் அவருடைய பையன், கபிலனுடைய நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த துர்காவிற்கு ரொம்ப வேண்டப்பட்ட குகன், பார்த்திபன் என்ற அந்த ரெண்டு பேர், இவங்களும் சேர்ந்து தான், பெரிய அருவாள்லாம் கிடையாது. அதாவது அந்த கடற்கரை கிராமங்களில் தென்னை மரங்கள் அதிகமாக இருக்கும். தென்னை மரங்களில் ஏறி அந்த கீத்துகளை சீவி விடுற வேலைகள், தேங்காய்கள் இறக்கிற வேலைகள், இளநிகள் இறக்கிற வேலைகளில் ஈடுபடுகிறவர்களை பார்த்துருக்குறோம். அவர்கள் பயன்படுத்துகிற கத்தியை தான் இவர்கள் அருவாள் அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இரவு கடையை சாத்தி விட்டு ஒரு நூறு மீட்டர் நூற்றம்பது மீட்டர் நடந்து செல்லுகிற போதே அது ஒரு பெரிய சந்து மாதிரி காட்டுறாங்க. காம்பவுண்டு சுவர் ஒன்று பக்கத்தில் இருக்குது, அங்கேயே முடிச்சிடுறாங்க. முதல் வெட்டே தலையில் மாறி மாறி கிட்டத்தட்ட பதிமூன்று பதினாலு இடங்களில் தலையிலேயே வெட்டுகிறார்கள். அதற்கு பிறகு கழுத்தை வெட்டி துண்டாக்குகிறார். இதற்கு பின்னணியில் கபிலனுடைய அம்மா ராசுவும், அதாவது பாலனுடைய மனைவி ராசுவும் துர்காவும் தான் இணைந்து இவ்வளவு பெரிய சதித்திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள் என்பது இப்போ காவல்துறையினுடைய முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு.
ஸோ இது வந்து ஒரு சொத்துக்காக நிகழ்த்தப்பட்ட ஒரு படுகொலை அப்படின்றத தாண்டி அரசியல் பின்னணி அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இந்த கொலைக்கு இல்லை.
இல்லை, இப்போ காவல்துறை முதல்கட்ட விசாரணையில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், பழனிவேல் தியாகராஜனுடைய காரில் செருப்பு வீசியதால் தான் படுகொலை என்று ஒரு பிம்பத்தை மாற்றுகிறார்கள். இது அது தவறான ஒரு செயல் என்று இன்றைக்கு காவல்துறை வட்டாரங்கள் சொல்லுகிறது. விசாரணையின் அடிப்படையில் சொல்லுகிற போது பாலன் சேர்த்து வைத்த சொத்துக்களை கையகப்படுத்துவதற்கு சரண்யா முயன்றிருக்கிறார் என்கிற அடிப்படையில் தான் பாலனுடைய மகன் கபிலனுடைய தலைமையில் குகனும் பார்த்திபனும் இணைந்து அந்த படுகொலையை இரவு ஒன்பதே முக்கால் மணி அளவில் கடையை பூட்டியதற்கு பிறகு இந்த பாதக செயல் நடைபெற்றிருக்கிறது. இதில் இன்னொன்றும் குறிப்பிடப்பட வேண்டியது, நீங்கள் சொல்வது ஒருவேளை உண்மையாக இருக்குமே ஆனால் நம்பும்படியாக இருக்கிறது. என்ன காரணம் என்றால், இந்த கொலையாளிகள் மூன்று பேரும் மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் தான் சரண்டராயிருக்கிறார்கள். அவர்கள் மதுரை நீதிமன்றத்திலே ஆசர்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்போ பட்டுக்கோட்டையில் இருந்த கபிலனும் குகனும் பார்த்திபனும் எப்படி மதுரையிலே போய் சரண்டராக முடியும்? அப்போ மதுரையிலிருந்து இவர்கள் சரண்டராயிருக்கிறாங்கன்னா அப்போ அங்கே யாரோ ஆள் இருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். இதையும் நாம் கவனிக்க, முதல் கட்ட விசாரணையில் சொத்து தகராறுங்கிறாங்க. ஆனால் இன்னும் தீவிரமாக உள்ளே போய் ஆராய்ந்து பார்த்தால் அரசியல் படுகொலையாக இருக்கலாமோ என்கிற சந்தேகமும் நமக்கு இருக்கிறது. ஏன்னா அவங்க சரண்டரான இடம் மதுரை. ஏன்னா மதுரைக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. இன்னொன்னையும் சொல்ல கடமைப்பட்டோம்.
இல்ல ஒருவேளை மதுரைக்கு வந்து பதுங்கி இருந்தாங்க, அப்படி இருந்ததுனால அங்க காவல்.
இல்லை, மதுரையில் வந்து சரண்யாவை போடுவதற்கு ஒரு சதித்திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். பலகட்ட முயற்சிகள் எடுத்திருக்கிறார்கள் மதுரையில். மதுரையில் அது முடியலை. பட்டுக்கோட்டையில் தான் அது முடிஞ்சது. உதயசூரியபுரத்தில் தான் அது நடந்திருக்கு. அதுக்கு காரணம், ஒருவேளை மதுரையில் இவங்க புது இடம்ங்கிறதுனால அந்த சூழல் அமையாமல் கூட இருந்திருக்கலாம். பட்டுக்கோட்டை என்பது அவருக்கு பரிச்சயமான இடமாக இருக்கிறது. இப்போ இவர்கள் கொலையாளிகள் கொலை செய்துவிட்டு அறந்தாங்கி மார்க்கமாக தேனிப்பட்டி, புதுப்பட்டி, கண்டனூர் கா போன்ற பகுதிகளில் தான் அவங்க தப்பிச்சு போயிருக்கிறாங்க. காரில் காரைக்குடி வழியாக திருப்பத்தூர் அப்படி போய் மதுரை போய் தான் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க என்று சொல்லப்படுகிறது காவல்துறை வட்டாரத்தால்.
இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர் தான் சரண்யா அவர்கள். இப்போ அண்ணாமலை அவர்களும் அரசியல்ல கொஞ்சம் அமைதியாகத்தான் இருக்கிறாரு. இப்போ இந்த மாதிரியான ஒரு படுகொலை நடந்திருக்கு, அவருடைய கருத்துக்கள் அப்படின்றது ஏதாவது இருக்கா?
இல்லை, அண்ணாமலை வந்து இதுவரை கருத்து தெரிவிக்கவில்லை. நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அவருக்கு செய்தி அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது நாம் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த உடலானது மருத்துவ பிரேத பரிசோதனை அறிக்கையிலிருந்து வெளியிலே வந்திருக்கிறது. உற்றார் உறவினர்கள் அந்த பிரேதத்தை வாங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த ரெண்டு குழந்தைகள் அனாதையாக்கப்பட்டிருக்கிறது இந்த விஷயத்தில். ஆனால் இப்பொழுது பாலன் இந்த விஷயத்தில் எந்த அளவிற்கு சம்பந்தப்பட்டிருக்கிறார், பாலனையும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
எதனால சார்?
இப்போ பாலன் தான் தினந்தோறும் கூட்டி செல்வது கூட்டி வருவது என்கிற வழக்கமான ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கிறார். இப்போ பாலன் இந்த விஷயத்தில் ஏற்கனவே ரெண்டு முறை கொலையாளிகள் அவர் ரெண்டு பேருமே தீர்த்து கட்டுவதாகத்தான் இருந்தது என்று குற்றவாளிகள் சொன்னதாக காவல்துறை வட்டாரங்கள் சொல்லுகிறது. ஆனால் நேற்று இரவு சரண்யா மட்டும் தனியாக நடந்து சென்றதின் மர்மம் என்ன? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. ரெண்டாவது கேள்வி, இந்த குற்றவாளிகள் மதுரை நீதிமன்றத்தில் சரண்டராக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? பட்டுக்கோட்டையிலே நீதிமன்றம் இருக்குது.
இதுல அரசியல் பின்னணி இருக்கும்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா?
பட்டுக்கோட்டையை தாண்டினால் ஆமாம் தஞ்சாவூர் இருக்குது. சரி, இப்போ தஞ்சாவூர் வேண்டாம், புதுக்கோட்டை நீதிமன்றம் இருக்குது. புதுக்கோட்டை வேண்டாம், காரைக்குடி நீதிமன்றம் இருக்குது, அறந்தாங்கி நீதிமன்றம் இருக்குது.
மதுரையில வந்து அங்க போய் சரணடைந்ததுனால ஏன் அது அரசியல் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது வந்து இவர்கள் நான் சொன்னதைப் போல இந்த இத்தனை ஊர்களை கடந்து அவர்கள் மதுரை செல்ல வேண்டுமானால் கிட்டத்தட்ட நான்கு மணி நேர பயணம் பட்டுக்கோட்டையிலேருந்து மதுரை செல்வது. கிட்டத்தட்ட நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவு அவர்கள் சென்று தான் போய் சரண்டர் ஆகியிருக்கிறார்கள். இப்போ மதுரைக்குள்ளே யாரோ ஆள் இருக்கிறாங்க சரண்டர் பண்ணுவதற்கு. அதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் இதுவரை நாம் இந்த ஆண்டில் மட்டும் மாவட்ட வாரியாக நடைபெற்ற படுகொலைகளை பார்த்தோமேயானால் மிகவும் பயமாக இருக்கிறது. மாவட்ட வாரியாக படுகொலைகள் என்பது தற்பொழுது மிகவும் பரபரப்பாக பேச கொண்டிருக்கிறது. இந்த ஓராண்டு காலத்திற்குள் சென்னையில் மாபெரும் மகத்தான கருப்பர் நகரத்தின் தங்கத் தலைவன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலைக்கு பிறகு ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஜூலை மாதம் நூற்றி இருபத்தைந்து படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கிறது. ஆகஸ்டில் எண்பத்தி நாலு படுகொலைகள், செப்டம்பரில் நூற்றி ரெண்டு, அக்டோபரில் எழுபத்தி மூணு, நவம்பரில் எழுபத்தி எட்டு, டிசம்பரில் அறுபத்தி ஒம்பது, ஜனவரியில் தொண்ணூத்தெட்டு, பிப்ரவரியில் தொண்ணூறு, மார்ச்சில் நூற்றி இருபது, ஏப்ரலில் நூற்றி பதிமூன்று. இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிற மே மாதத்தில் இதுவரை நமக்கு கிடைத்திருக்கிற தகவல் பதினேழு. ஆக மாத வாரியாக கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கொலைகள் இந்த ஒரு வருட காலத்திற்குள் தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கிறார், அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெற்று கொண்டிருப்பதை எப்படி தடுக்க முடியும் என்கிற கேள்வியை சட்டமன்றத்திலே எழுப்பியிருக்கிறார். ஆக உங்களை சுற்றி இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள் உங்களுக்கு உண்மையான தகவல்களை தருகிறார்களா இல்லையா என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். உங்களை சுற்றி இருக்கிற அரசு அதிகாரிகள் ஆர்எஸ்எஸ்காரர்களாக இருப்பார்களோ என்கிற எண்ணமும் எனக்கு தோன்றும். காரணம், இத்தனை படுகொலைகளை அங்கொன்றும் இங்கொன்றும் என்கிற ஒரு வார்த்தையை பிரயோகித்திருக்கிறார். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிற ஒரு மாவட்ட தலைவி இன்றைக்கு பட்டுக்கோட்டையில் படுபயங்கரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றால், ஒரு அரசு நிர்வாகம் என்பது ஒரு கிராம நிர்வாக அதிகாரியிடமிருந்து தொடங்குகிறது. கிராம நிர்வாக அதிகாரிக்கு கீழே மூன்று மணியக்காரர்கள் பணி செய்கிறார்கள். ஒவ்வொரு ஊருக்கும் இவர்கள் கண்காணிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் என்ன நடக்கிறது, எதை செய்கிறார்கள், யார் என்னென்ன கோட்பாட்டோடு இருக்கிறார்கள் என்பதை துல்லியமாக கணக்கெடுக்கிற அளவிற்கு அரசு நிர்வாகம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. எத்தியார் குப்பத்தில் இரண்டு இருபத்தி ரெண்டு பேர் செத்தால் அரசு நிர்வாகம் தோல்வியடைந்திருக்கிறது. தொண்ணூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் கருணாபுரத்தில் இறந்திருக்கிறார்கள் என்றால் அரசு நிர்வாகம் தோல்வியடைந்திருக்கிறது. ஆக இந்த மாதிரி படுகொலைகளுக்கும் அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். படுபயங்கர படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டியது அரசினுடைய கடமையாக இருக்கிறதே ஒழிய அரசு அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிறது என்று கடந்துவிட முடியாது. ஆகையால் சரண்யா போன்றவர்கள் படுகொலையில் பின்னணியில் அரசியல் இருக்கிறதா என்பதை ஆய்வுபடுத்த வேண்டிய பொறுப்பு அரசிற்கு இருக்கிறது.
ஆகையால் இந்த படுகொலையில் சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்திற்கு தீர்வு தரக்கூடிய வகையில் காவல்துறையும் பணியாற்ற வேண்டும். யாருடைய கை கட்டலுக்கும் நீங்கள் பயந்து ஒடுங்கிவிடக்கூடாது. உங்களுடைய நிலைப்பாடை நடுநிலையோடு வைத்துக்கொண்டு இது போன்ற கொலைகளுடைய உண்மைத்தன்மைகளை உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் என் போன்றவர்கள் விரும்புகிறார்கள்.
பாஜக நிர்வாகி சரண்யா அவர்களுடைய படுகொலைக்கு பின்னாடி என்னென்ன நடந்திருக்கு, அது பின்னணி என்ன அப்படின்றத பத்தி எங்ககிட்ட தெளிவாக சொன்னதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.